அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் Rajinikanth, Akshay kumar, எமி ஜாக்சன் மற்றும் பலர் நடித்துள்ள பிரம்மாண்டமான படம் தான் 2.0. இந்த படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் 3 மொழிகளில் வெளியாயிருக்கு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 மொழியில் வெளியாயிருக்கு. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா 4 மணி காட்சி ஆரம்பமாகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பண்டிகை நாளில் படம் வெளிவரவில்லை என்றாலும் முதல் நாள் முன்பதிவு அமோகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி படக்குழு எல்லாமே சொல்லியிருக்காங்க. சென்னை புறநகர் பகுதியில் அதிகாலை ரசிகர் மன்ற காட்சிகளுக்கான டிக்கெட்டுகள் அனைத்துமே விற்று தீர்ந்து விட்டதாம். 2.0 படத்தை தன் முதல் படம் போல நினைப்பதாக சொன்ன Rajinikanth நாளை சென்னை குரோம்பேட்டையில் உள்ள ஒரு தியேட்டரில் இயக்குனர் சங்கருடன் சேர்ந்து படம் பார்க்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரசிகர்களுடன் படம் பார்க்க உள்ளார் Rajinikanth என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் ரஜினியாகவே தியேட்டருக்கு செல்வாரா அல்லது மாறு வேடத்தில் செல்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதனால் நாளை குரோம்பேட்டையில் உள்ள அனைத்து தியேட்டர்களிலுமே ரசிகர்கள் உற்சாகத்துடன் காத்திருக்கிறார்கள் என்று கூற வேண்டும். மேலும் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு தமிழ்நாடு ஃபுல்லாக அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதில் வந்து ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அதே போல் ஒரு இந்தியா சினிமாவே வந்து அதிக எதிர்பார்ப்போடு இருக்குன்னா அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. ஆனால் மலேசியாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கு ஒரு சான்றா தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இப்போ Rajinikanth சார் அப்படின்னாவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பிரம்மாண்ட கட் அவுட் இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட் அவுட் யாரும் வைக்காதீங்க அப்படின்னு சொன்னது காரணத்தினால யாருமே பார்த்தீங்கன்னா கட் அவுட் வைக்கல. இப்படி இருக்கும்போது Rajinikanth சாரோட படம் வெளியாகுது, ஏதாவது வித்தியாசமாக பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான செயல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவை சேர்ந்த ரஃபிக் டிரான்ஸ்டூர் என்ற நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் வேன் ஒன்றின் முழுவதும் 2.0 திரைப்படத்தின் போஸ்டர்களை ஒட்டி அமர்க்களப்படுத்தியுள்ளனர் என்றே சொல்லலாம். மலேசியா வீதிகளில் தற்போது அந்த வேன் கெத்தாக வலம் வந்து கொண்டிருக்கிறதாம். மலேசியாவில் வசிக்கும் தமிழர்கள் மட்டுமல்லாது மலேசிய மக்களும் அந்த வேனை ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். இதன் உள்ளே அலங்கார வேலைப்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. வேனை இப்படி டிசைன் செய்வதற்கு லட்சக்கணக்கில் செலவாகியிருக்கும் என கூறப்படுகிறது. இந்த புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகவும் வைரலாக பரவி வருகிறது. முன்னதாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் கபாலி படம் வெளியான போது ஏர் ஏசியா நிறுவனம் கபாலி விமானத்தை பறக்கவிட்டது நினைவிருக்கலாம். ஏர் ஏசியா நிறுவனம் மலேசியா தலைநகர் கோலாலம்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. திரையுலக வரலாற்றில் சினிமா படத்தின் போஸ்டர் ஒன்று விமானத்தில் இடம் பிடித்தது அதுவே முதல் முறை என்பதும் கவனிக்கத்தக்கது. இதுபோல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு உலகம் ஃபுல்லாக ரசிகர்கள் இருக்காங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த படத்தை கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ தான் பெற்று வருது. அதே போல் தமிழ்நாட்டில் தற்போது 4 மணி ஷோ வெளியாகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.